வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் உயர்வு சார்ந்து மகிழ்ச்சியான திடீர் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம் இந்த வீடியோவை தொடர்ந்து பாக்குறதுக்கு முடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் சும்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் அகவலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதத்தை எட்டும் மத்திய அரசனுடைய ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பு இருபது லட்சம் ரூபாயிலிருந்து ரூபாய் இருபத்தி லட்சம் ரூபாயாக உயர்த்துவதற்கான அறிவுறுத்தல்களை ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை வெளியிட்டிருக்கிறது ஏழாவது மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை நாலு எட்டு இரண்டாயிரத்து பதினாறு தேதியிட்ட ஆணை எண் ஓய்வூதியம் பனிக்கொடை ஓய்வூதியத்தின் மொத்த தொகை குடும்ப ஓய்வூதியம் இயலாமை ஓய்வூதியம் கருணைத் தொகை இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்து தொடர்பாக அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது ஏழாவது மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரை மீது அரசின் முடிவுகளின்படி அகவலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதமாக எட்டும் போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையினுடைய அதிகபட்ச வரம்பு இருபத்தைந்து சதவீதம் ஆறாவது ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் செலவினத்துறை பனிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் இதன்படி அகவலைப்படி விகிதங்கள் தற்போது உள்ள நாற்பத்தாறு சதவீதம் முதல் அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை பங்குதாரர்கள் உரிய ஆலோசனைக்கு பின்பு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓய்வின்படி அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு மற்றும் சிசிஎஸ் என்பிஎஸ்சின் கீழ் பணிக்குடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்கூடனுடைய அதிகபட்ச வரம்பு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சமாக உயர்த்தியிருக்கிறது இந்த உயர்வு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடை ஆகியவற்றை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவை கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி